வணக்கம். Madhu Aalaya Ula உங்களை வரவேற்கிறது. இன்று சீர்காழியில் நடைபெற்ற திருமுலைப்பால் திருவிழாவை காணலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தேவார நால்வரில் ஒருவரான திருஞான சம்பந்தர் பிறந்த ஊராகவும் புராண காலத்தில் பிரம்மபுரம், வேணுபுரம், தோணிபுரம், சிரபுரம் என பல்வேறு சிறப்புகளில் அழைக்கப்பட்டதும் பிரம்மபுரீஸ்வரர், தோணியப்பர், சட்டநாதர் ஆகிய மூன்று மூர்த்திகளை கொண்ட கோயிலாகவும் திருநிலை அம்மன் திருஞான சம்பந்தருக்கு தனி சன்னதிகளை கொண்ட கோயிலாகவும் திகழும் சீர்காழி சட்டநாதர் கோயிலில் திருமுலைப்பால் திருவிழா நடைபெற்றது. இனி திருமுலைப்பால் நிகழ்வதற்கான வரலாற்றை காண்போம். சீர்காழியில் சிவபாத இருதயர் பகவதி அம்மையாருக்கு மகனாக பிறந்த சமயக்குரவர்களில் ஒருவரான திருஞான சம்பந்தர் தனது மூன்றாவது வயதில் தந்தையுடன் பிரம்ம தீர்த்தத்தில் நீராட வந்துள்ளார். தந்தை இவரை குளக்கரையில் உட்கார வைத்துவிட்டு நீராட சென்றார். அப்பொழுது திருநாவுக்கரசருக்கு பசி ஏற்பட அம்மா அப்பா என்று சொல்லி அழுதார். இவர் அழுகுரல் கேட்ட சிவபெருமான் பார்வதியை நோக்கி குழந்தையின் பசிக்கு பால் கொடுக்குமாறு கூறினார். அதன்படி அம்பிகை சிவனுடன் திருஞான சம்பந்தருக்கு காட்சி தந்து மெய்ஞானம் கலந்த பாலை பூட்டினாள். பசி தீர்ந்த திருஞான சம்பந்தர் வாயில் பால் வழியே அமர்ந்து விட்டார். குளித்துவிட்டு வந்த தந்தை, யார் பால் கொடுத்தது, யார் கொடுத்தாலும் குடித்து விடுவாயா என சம்பந்தரை அடிக்க கை ஓங்கியுள்ளார். அப்போது ஞானசம்பந்தர் சிவனும் பார்வதியும் காட்சி தந்த திசையை காட்டி, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூமணி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாட்பணிந்தோன் அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் சிவனன்றோ என பாடியதும் தந்தையும் அசந்து போனார். இறைவனே காட்சி தந்து பாலூட்டினார் என்று அறிந்து பரவசப்பட்டார். இது நடந்தது ஆறாம் நூற்றாண்டு. இந்த வரலாற்றை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் பிரசித்தி பெற்ற சீர்காழி சட்டநாதர் கோயிலில் திருமுலைப்பால் திருவிழா நடைபெறுகிறது. அதுபோல இந்த ஆண்டும் சிறப்பாக நடைபெற்றது. திருஞான சம்பந்தருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து பல்லக்கில் புறப்பட்டு பிரம்ம பிரம்ம தீர்த்த குளக்கரையில் எழுந்தருளினார். பகல் பன்னிரண்டு மணி அளவில் தர்மபுரம் ஆதீனம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் முன்னிலையில் தங்க குடத்தில் பால் கொண்டு வரப்பட்டு திருஞான சம்பந்தருக்கு கிண்ணத்தில் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவபெருமான் உமாமகேஸ்வரி வெள்ளி ரிஷப வாகனத்தில் காட்சியளித்தனர். அப்போது சாமி அம்பாள் திருஞான சம்பந்தருக்கு ஒரே நேரத்தில் சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திருமுலைப்பால் விழாவிற்கு ஆயிரக்கணக்கான பெண்கள் சாமிக்கு நிவேத்தியம் செய்வதற்காக பசும்பாலில் பலாப்பழம், வாழைப்பழம் கலந்து எடுத்து வந்து சாமிக்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு வழங்கி மீதமுள்ள பாலை தங்கள் வீட்டிற்கு எடுத்து சென்றனர்.
எந்த கோயிலுக்கும் இல்லாத சிறப்பு இந்த கோயிலுக்கு உண்டு. சிவபெருமான் லிங்க வடிவில் பிரம்மபுரீஸ்வரராகவும், விஷ்ணுவின் தோலை சட்டையாக அணிந்து சட்டநாதராகவும், ஊழி காலத்தில் உலகம் அழியும் போது தோணியில் இந்த தலத்திற்கு வந்து உமாமகேஸ்வரியுடன் தோணியப்பராகவும் அருள்பாலிக்கிறார். சிவன் பார்வதி உருவ வழிபாடாக கைலாய காட்சியாக வேறு எங்கும் காண முடியாத அற்புத காட்சியாகும். இங்கு ஆண்டுக்கு எட்டு முறை தைல காப்பு சாத்தப்படுகிறது. திருஞான சம்பந்தர் இந்த கோயில் இறைவனை வாழ்த்தி அறுபத்தி ஏழு பதிகங்கள், அதாவது அறுநூற்றி எழுபது பாடல்களை பாடியுள்ளார். அவருக்கு கோயிலில் பிரமாண்டமாக தனி சன்னதி உள்ளது. சீர்காழி சட்டநாதர் கோயில் முழு வரலாற்றுடன் கூடிய வீடியோ எங்கள் சேனலான Madhu Aalaya Ula சேனலில் உள்ளது, பாருங்கள். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.